இந்த சமூகம்.
மீனாம்பாள் சிவராஜ் போன்றவர்களும் அவங்களும் இருந்தாங்க.
ம் ம்
அதில் உயிர் நீத்தவர் பறையர் சமுதாயத்தை கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற நடராசன் தான் முதல்ல உயிர் நீத்தவர். அதைத்தான் நான் சொல்றேன்.
நினைவை வந்து செய்யணும் இல்லையா? ம்
சாதிய வன்மம் இல்லைன்னா நான் ஒரு உண்மையை சொல்லிடுவேன்.
ம்
மறைந்த நம்ம தலைவர் சொன்னாங்க, ஏன் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மறைந்த கருணாநிதி பறையர்களை புறக்கணித்தார் அப்படின்றதுக்கு வரலாறு தெரியுமா?
ம் ம்
ஆதிசங்கரன் அடிச்சிட்டாராம். அதை வஞ்சம் வச்சு தான் சென்னை நகரில் இருந்த பறையர்களை அப்புறப்படுத்துறதுல
ம்
எல்லாம் அதில் நடந்தது.
அவங்க வந்து பக்கபலமாக இருக்கிறாருன்றதை நீங்கள் மறுக்கிறீங்களா? திமுக.
திமுக எப்பயுமே இருக்காதுங்க.
ம் அப்போ அந்த கட்சியில் இருந்துட்டு நிற்கிற சொல்கிற ராஜாக்கள் ராசாக்கள் சொல்கிறது தப்பா?
எங்கேயாவது ஒரு ராசா வந்து அவர் ஒரு நபரை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் நீங்கள் அவர் பேசுவாருங்க.
இல்லை, அந்த கட்சியில் இன்னைக்கு இருந்து பட்டியல் இவங்களுக்கு இப்படி சொல்ல ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
அவரு
வந்த உடனே உட்காந்து பேசுகிற பதிவு
ஆமாம், இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லை. என்ன என்ன அப்படி
அண்ணாவுக்கும் இதில் இல்லை, அருகதை இல்லை இல்லை.
ம் ம் ம்
இது காவேரான்னு ராமசாமி நாயுடுக்கும் இல்லை. காவேரான்னு ஒரு ஈவேர் இல்லைங்க, காவேரா.
ஈவேரா.
திராவிடம் என்ற பேரில் தமிழர்களை, தமிழருடைய வரலாற்றை, தமிழருடைய கலாச்சாரத்தை சீரழிப்பது திராவிடம் என்ற பேரில் ஒளிஞ்சிக்கிட்டு இவங்க பண்ற அநியாயம், அக்குறும்.
ம் திமுகவினுடைய இளைஞர் அணி மாநாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க.
பார்த்தேன்
அதில் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறாரு, உதயநிதி மட்டும் என் மகன் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் மகன்கள் தான். எங்களிடம் வந்தவர்கள் இது இருந்தாரெல்லாம் எப்படிலாம் எம்பி ஆயிருக்காங்க, எம்எல்ஏ ஆயிருக்காங்க, நாளைக்கு உங்களுக்கும் அந்த இடம் அப்படின்னு இளைஞர்களை பார்த்து சொல்கிறாரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது வந்து ரோசங்கட்ட தமிழர்களா அங்கே போய் கலந்துக்க கூடாதுன்றான்.
ம்
அவங்க தான் திராவிடம் தான் சனாதானத்தை கடைபிடிப்பவர்கள்.
ராவண பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல விரும்பிகளுக்கு வணக்கம். தமிழர் சேனையினுடைய தலைவர் சகோதரர் erimalai ராமச்சந்திரன் அவர்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். வணக்கம் தோழர். ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, பார்த்துருந்தோம். முக்கியமாக அதுக்காக தான் பேசலாம் அப்படின்னு. மொழிப்போர் தியாகிகள் தாளமுத்து நடராசன் அப்படின்னு பேர் பில்டிங்கில் எல்லாமே இருக்குது, பார்த்துருக்குது. இதில் வந்துட்டு இதுலேயும் வந்துட்டு பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்களாடா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. என்ன அதில் பிரச்சனை உங்களுக்கு? மொழிப்போர் திமுக கொண்டாடுவதில் உங்களுக்கு என்ன விமர்சன கருத்து இருக்குது?
திமுக கொண்டாடுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
மொழிப்போரில் முதல்ல உயிர் நீத்த தியாகியார், இரண்டாவது உயிர் நீத்த தியாகியார்னு திமுகவுக்கு வரலாறு தெரியாதது போல், கருணாநிதிக்கு வரலாறு தெரியாதது போல், இங்கு குறிப்பாக பறையர் சமுதாயத்தை சார்ந்த நடராசன் அவர்களை புறக்கணிக்கிறார்கள்ன்றது தான் நான் சொல்ற குற்றச்சாட்டு.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னா, அவர் வந்து வட சென்னையில் இன்னைக்கு சார்ஜ் அந்த பிரான்சிஸ் சாலையா, அந்த ரோடு போர்ச்சுகீசியர் சாலை.
ம்
நடராஜனுடைய அப்பா பேர் வந்து லட்சுமணன் குப்பம்மாளுடைய மகன்.
ம்
சிறை, அந்த மொழி போராட்டத்தில் சிறைப்பட்டு சிறையில் இருக்கும்போதே உயிர் நீத்த ஒரு உத்தமன், பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்.
ம்
அன்றைக்கு சென்னையில் பெரும்பான்மையாக போராட்டத்தை கையில் எடுத்தவர்கள் மீனாம்பாள் சிவராஜ் போன்றவர்களும் அவங்களும் இருந்தாங்க.
இந்த சமூகம். ம் ம்
அதில் உயிர் நீத்தவர் பறையர் சமுதாயத்தை கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற நடராசன் தான் முதல்ல உயிர் நீத்தவர்.
ம்
அவர் பேரை முன்னிறுத்தணுமா பின்னுக்கு தள்ளணுமா?
ம்
தாளமுத்தும் தமிழர் தான், எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்
அவரையும் கொண்டாட வேண்டிய தலைவர் தான், மாற்று கருத்தில்லை.
ம்
ஆனால் முதல்ல உயிர் நீத்தவர்களை தியாகிய முதல்ல பேர் வைக்கிறதுக்கு மனம் இல்லாத சாதி வன்மம் திராவிடத்துக்கு, கருணாநிதிக்கு இருக்கிற அதே வன்மம் இன்றைய முதல்வருக்கும் இருக்கிறத நினைச்சா,
ம் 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 இல்லை, இவருக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அவங்க நினைவு வச்சு அதை வந்து சிறப்பாக செய்கிறாங்கல்ல, அப்புறம் என்ன இல்லை?
நேற்று மொழிப்போர் அந்த புகைப்படம் போட்ட அந்த பதாகையில முதல் புகைப்படம் நடராசன் புகைப்படம் இருந்துச்சா, தாளமுத்து புகைப்படம் இருந்துச்சா?
ம் ம் ம்
அதை பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
அமைச்சர் இருக்கிறான், எல்லாம் இருக்கிறான். யாரை சொல்லணும்? முதல் புகைப்படம் நாம் தமிழர் பண்ணாங்க. யார் புகைப்படம் இருந்துச்சு முதல்ல?
நடராசன் படம் முன்னாடி இருந்தது, ரெண்டாவது தாளமுத்து.
எல்லாமே தமிழர்களுக்கு எல்லாருக்குமே தெரிகிற ஒரு வரலாறு. முதல் முதல்ல மொழி போராட்டில் உயிர் நீத்த ஈகியர் முதல்ல நடராசன்.
ம்
அப்ப அவர் பேரை, அவர் புகைப்படத்தை ஏன் முன்ன போட்டா என்ன உனக்கு குடி முழுவதுன்னு கேட்கிறேன்.
ம்
நான் கேட்கிற கேள்வி, நடராசன் புகைப்படத்தை முன்னிறுத்தினா உனக்கு என்ன இழுக்குன்னு கேட்கிறேன்.
இல்லை, அதில் இல்லை இல்லை இப்போ அதில் வந்து என்ன உள்நோக்கம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சாதி பார்க்குறாங்க, சாதி
ஏங்க, சாதிக்கு எதிரான கட்டமைப்பு தான் திமுக.
யாரு திமுக சாதி?
சாதி பார்த்து வந்து கட்சியில் திராவிடம் திமுகனாவே சாதியை ஒழிக்கிற கட்சி. பெரியார் அதை தான் செய்தார், நாங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம், செய்துட்டு இருக்கிறோம் சொல்லிட்டு நடைமுறையில் இருக்கிற கட்சி.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இல்லை,
ஆ
நீங்கள் முழுக்க முழுக்க பொய்யான வரலாறை படிச்சுட்டு பொய்யா கட்டுக்கதை கட்டிட்டு எங்ககிட்ட சொல்லக்கூடாது.
ம் ம்
நாங்களும் வரலாறு தெரிஞ்சு தான் பேசுகிறோம்.
ம்
இது வந்து நீங்கள் முதல்ல உயிர் நீத்தவர் தானங்க நீங்கள் சொல்லணும். அதை சொல்லுங்க, அதை தான் நான் கேட்குறேன்.
சரி சரி.
எங்க நடராசன் தாளமுத்து மாளிகைன்னு வச்சா உனக்கு என்ன குடிமுழுதான்னு கேட்குறேன். ஒன்று.
ம்
ரெண்டாவது, ஏன் தனித்தனியாக ஒரு கட்டிடம் கட்டி பேர் வைக்கல? அப்போ பேர்லயே நீ வந்து குழப்பம் பண்றியா?
ம்
நான் நிறைய பேர் என்ன கேட்டிருக்கான், ஏன் ஒரே ஆள் அண்ணன் தம்பியா, ஒரே ஆளா?
ரெண்டும் ஒரே ஆளு தான்.
உண்மை ஒரு சொத்தை அண்ணன் தம்பி பேர்ல ஒரு கட்டிடம் கட்டி வச்ச மாதிரி நீ வச்சு வரலாற்றை திரிபு ஏற்படுத்துறிய, இதுதான் இந்த வடுகத்தினுடைய புத்தி. அது அப்படி சொல்றேன்
இல்லைங்க, எல்லாத்துலேயும் தோழர் நீங்கள் எல்லாத்துலேயும் வடுகம் வடுகுன்னு இழுத்துன்னு வர்றது என்ன? இதில் என்ன இருக்குது வடுகத்தினுடைய புத்தி?
நான்.
வச்சுட்டாங்க தியாகியோட பேர் கருணாநிதி காரில் வச்சது, அந்த பேர் அப்படியே இருக்குது.
அதைத்தான்
அவங்கள மதிக்கணும் இல்லை, நாங்கள் நினைவை வந்து எடுத்து செய்யணும் இல்லையா?
நான் சொல்றேன்.
ம்
சாதிய வன்மம் இல்லைன்னா நான் ஒரு உண்மையை சொல்லிடுவேன்.
ம்
மறைந்த நம்ம தலைவர் சொன்னாங்க, ஏன் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மறைஞ்ச கருணாநிதி பறையர்களை புறக்கணித்தார் அப்படின்றதுக்கு வரலாறு தெரியுமா?
ம் ம்
ஆரிய சங்கரன்.
கருணாநிதி புறக்கணிச்சாருன்னு சொல்கிறீங்களா?
ஆமா ஆமா, எப்படி தப்பாகும்?
தப்பு இல்லை. இது வந்து அவர் தான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வந்து ஆ ராசா பேசுறதை நீங்கள் கவனிச்சிங்களா? இருங்க, பேசுங்க, அவசரப்படாமல் பேசுங்க. அந்த ஆ ராசா இன்ன வரைக்கும் என்ன பேசி இருக்கிறாரு? ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்துக்கும் தூக்கி விட்ட மிகப்பெரிய ஒரு ஒளி விளக்கே அவர் தான்றது தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. கூட்டணி கட்சியில் பிரதானமாக அதை முன்னிலைப்படுத்தி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர் திருமாவளவனும் அதை தான் சொல்கிறாரு. நீங்கள் வந்து அவரை எதிராக சித்தரிக்கிறீங்க கருணாநிதி.
இல்லை, நீங்க கருணாநிதி உங்களுக்கு ஆரிய சங்கரன் புதுப்பேட்டையில் வாழ்ந்த
ம். ஆரிய சங்காரன்.
அவர் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று மும்பையில் ஒருத்தர் இருந்தார், ஆரிய சங்கரன்.
ம்
அவர் வீட்டில் தான் அரசியல் கற்றுக்கிட்டாங்க இவங்கெல்லாம். அதில் எனக்கு ஒரு மறைந்த தலைவர் சொன்னதை இது நான் இட்டுக்கட்டி சொல்லணுமோ குறைச்சி சொல்லணுன்றது இல்லை. மறைந்து போன தலைவர் சொன்னார், ஆரிய சங்கரன் வந்து இந்த கருணாநிதின்னு நீங்கள் முதல்வரை ஒரு பலார்னு ஒரு அற விட்டாராம். அப்போ
ம்
இந்த கதை யாருக்காவது தெரியுமா?
ம்
வடலூர் சாமிதுரைன்னு ஒரு ஐயா இருந்து மறைஞ்சு போனாங்க. அவங்க சொன்ன செய்தி இது.
ம்
ஆரிய அன்னைக்கு வந்து ஒரு அறை வந்து கருணாநிதியை ஆரிய சங்கரன் அடிச்சிட்டாராம். அதை வஞ்சம் வச்சுத்தான் சென்னை நகரில் இருந்த பறையர்களை அப்புறப்படுத்துறதுலிருந்து எல்லாம் அதில் நடந்தது தான்.
ம்
அந்த வன்மம், அந்த வெறி, பறையர்களை இந்த சென்னை பெரும்பரச்சேரியிலிருந்து அப்புறப்படுத்தணும்னு அன்னைக்கு பட்ட அடி இன்னைக்கு வரைக்கும் தொடருதுன்னா இது எப்படி?
ம் ம். இல்லை, இது இப்படியான தகவல் எங்கேயுமே இல்லை. நீங்கள் வந்து ஏதோ இட்டுக்கட்டி சொல்கிற மாதிரி எனக்கு.
நான் ஏங்க சொல்லணும்?
ஆ.
மறைஞ்சு போன யான் செய்தி இல்லை எனக்கு.
ம்
அப்படி சொல்ல வேண்டிய பறையர் வந்து அவர் அடிச்சிட்டாருன்னு சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை.
ம்
சாமிதுரை ஏஐ சொன்னார் என்கிட்ட, ஏய் நீங்கள், நான் அப்பத்துலேருந்து நான் தொடக்கத்துலேருந்து திமுகவுக்கு எதிராக இது.
ம். இப்போ அவர் இந்த பட்டியல் சமூகம் ஒடுக்கப்பட்ட அந்த அட்டவணை பிரிவு மக்களுக்கு அவங்க வந்து பக்கபலமாக இருக்கிறாருன்றதை நீங்கள் மறுக்கிறீங்களா?
ஆமாம்,
திமுக.
திமுக எப்பயுமே இருக்காதுங்க.
எங்கேயாவது ஒரு
அப்போ அந்த கட்சியில் இருந்துட்டுக்கிட்டு சொல்கிற ராஜாக்கள் ராசாக்கள் சொல்கிறது தப்பா
ராசா வந்து அவர் ஒரு நபரை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் நீங்கள் அவர் பேசுவாருங்க, அவர்
இல்லை? அந்த கட்சியில் இன்னைக்கு இருக்கிற பட்டியல் அட்டவணை பிரிவு ரிசர்வ் தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர் திமுக இருக்கிறாங்க, அத்தனை பேரும் ஏற்றுக்கிறாங்க.
யாரும் பேச மாட்டாங்க.
ம்
யாரும் அவங்க வந்து இன்றைக்கு ஏதோ இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம்
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பறையர்களுக்கு தீங்கு விளைவிக்கின்ற ஒரு கட்சின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம் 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 ம்
நீங்கள் மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. அடர்த்தியாக வாழ்ந்த என் மக்களை அனாதைகளைப் போல் அகதியைப் போல் இன்னைக்கு செம்மஞ்சேரிக்கெல்லாம் விரட்டப்பட்டதுக்கு காரணம் அதுதான்.
ம் ம்
சென்னையில் மேயராக இருந்த
ம்
அந்த மேயர் சென்னையில் வந்து ஒரு பறையன் மேயராக இருக்கிறானே, பறச்சி வரால அவங்க வராங்களேன்ற அந்த காழ்ப்புணர்ச்சியில தான் அந்த மேயர் பட்டியல் சமூகத்திலிருந்து வர வேண்டிய அந்த மேயர் பதவியை முதல்ல தன் மகனுக்காக மாற்றியது கருணாநிதி. மாநகர தந்தைன்னு அழைக்கணும் அப்படின்னு ஒன்று. நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்களை எப்படி இவர்கள் வைத்திருந்தார்கள் அப்படின்னா, ஒரு நேரத்தில் எங்களுக்கு எவனும் கோட்டு சூட்டு பாருங்க, நீங்கள் மொழி போராட்டத்தில் ஒரு 12 பேர் புகைப்படம் இருக்கும், எத்தனை பேர் கோட்டு சூட்டு போட்டிருக்காங்கன்னு பாருங்க. நடராசன் கோட்டு சூட்டு போட்டிருப்பார். எங்கள் உடையே கம்பீரமாக நிமிர்ந்திருக்கிற உடையாக தான் இருக்கும். பார்த்துங்க, எங்களுக்கு எவனும் கோமணம் கட்டி கற்று கொடுத்தேன் இதெல்லாம் எவனும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் வந்து பித்தலாட்டம்.
ம்
சரிங்க, புகைப்படம் இன்னைக்கு இருக்கிற புகைப்படத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா ஒரு பறையன் வந்து அப்படி இருந்திருக்கிறாங்களேன்னு ஒரு போராமை இல்லைங்க. அதனால தான் அந்த குடிசையை அகற்றிருந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போனது.
ம்.
சிங்கார சென்னை திட்டமே பறையர்களை அப்புறப்படுத்துகிற திட்டம், அது தெரியுமா? உண்மையிலேயேங்க பறையர் அடர்த்தியாக இருக்கிறான், ஒரு பிளி பிளின்னு வந்துடுறான். ஒரு பிரச்சனைனா எங்கேருந்து தான் வந்து சேர்றான்னு. இன்றைக்கு பலம் குறைஞ்சிச்சு, பறையர்களுக்கு பலம் குறைஞ்சி போச்சு.
அப்படி பார்த்தா திமுகவுடைய பலம் குறைஞ்சதாக தானே அமையும். திமுகவில் தான் அந்த மக்கள் நாங்கள் தான் அவங்கள தூக்கி தூக்கி வளர்த்து விட்டுருக்கிறோம்ல சொல்லுது திமுக.
அவங்க சொல்லுவாங்க, இது பாருங்க, இன்றைக்கு மொழி போராட்ட தியாகி நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நடராசன் புகைப்படத்தை பின்னுக்கு தள்ளியிருக்கிறார்கள்ன்றத எத்தனை தலைவர்கள் கவனிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு எதிராக அவங்க செய்வாங்களா? ம் ம் ம். சரி, நீங்கள் கவனிச்சிங்க, இப்போ அதை பற்றி பேசுகிறீங்க, இருக்கட்டும். இப்போ இன்னொரு கேள்வி வந்து, மொழிப்போருக்கும் திமுகவுக்குமா தொடர்பு, அது சந்தேகத்துக்கு இடமானது. இவங்களுக்கு இப்படி சொல்ல ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. வந்த உடனே உட்காந்து பேசுகிறப்ப பேசுகிறீங்க.
ஆமா, இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்லை, என்ன என்ன அப்படி
அண்ணாவுக்கும் இதில் இல்லை, அருகதை இல்லை இல்லை.
ம் ம் ம்
இந்த காவேரான்னு ராமசாமி நாயுடுக்கும் இல்லை.
ம்.
காவேரான்னு ஒரு ஈவேர் இல்லைங்க, காவேரா.
ஈவேரா.
ஈரோடுன்னு அவங்க அப்பா ஊர் மாதிரி சொல்றீங்க.
ம்.
பிறந்ததுனால் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே. காவேரி ரா கன்னட பலிஜியா நாயுடு, இதுதான் காவேரான்னு சொல்ல பழகிக்கிங்க. என் ஊர் பேர் ஈரோடு ஈவேரான்னு சொல்லிட்டு எத்தனை காலம் ஏமாத்திட்டு இருப்பீங்க?
ம். ம்.
இவர் EVKS Elangovan உடைய அவர் கொடுத்த சாதி சான்றதை பார்த்தீங்களா?
ம்.
சாதி ஒழிச்ச போராளி. ஏன் காவிய கன்னட பலிஜியா நாயுடுன்னு தானே போட்டிருந்தாரு.
ம்.
அப்போ நாயுடுன்னு ஏன் போடல ராமசாமி?
ம்.
ஏன் நாயக்கர்னு போட்டாரு? நாயக்கர் என்பது தமிழருடைய அடையாளமாக இருந்துச்சு. இன்னைக்கு கூட வன்னியர்கள் நாயக்கர்னு தான் சொல்லுவாங்க வட மாவட்டத்தில், இல்லையா?
ஆமாம். ம்.
அந்த பேர் யார் திருடுனது? நீ நாயுடு இல்லை போடணும் இல்லையா?
ம்.
எவ்வளோ பாருங்க பித்தலாட்டம், திருட்டுத்தனம். எரி எண்ணெயும் தீப்பெட்டியும் கத்தியும் கொடுத்து மொழி போராட்டத்தை அடக்கிறதுக்கு தொண்டர்களுக்கு நான் வாக்கு கொடுத்துறேன்னு சொன்னான் காவேரா. ராமசாமி நாயுடு.
ம்.
இவங்கெல்லாம் இவங்க மொழிப்போர் தியாகிக்கு இவங்கெல்லாம் இங்க இருக்கிற அரசு கொஞ்சம் கூட மானம் வெக்கம் இல்லாம
அண்ணா வந்து மொழி பொறுத்தியாக இல்லை, அவர் வந்து அதை வந்து இல்லை நாங்கள் இல்லைன்னு வித்ட்ரா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஒதுங்கி பயந்து போய் ஒதுங்கி போனாரு.
பெரியார் இப்படி பேசினாருன்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டு பேரும் தான் மொழி போருக்கு முதன்மையான ஆட்கள்னு இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பொய்யா வந்து திணிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
இங்கே வந்து ஒரு விஷயம் நல்லா தெளிவாக பிடிச்சிங்க.
ம்.
இந்த திராவிடம்ன்ற
ம்.
பேர்ல தமிழர்களை, தமிழருடைய வரலாற்றை, தமிழருடைய கலாச்சாரத்தை சீரழிப்பது திராவிடம் என்ற பேரில் ஒளிஞ்சிக்கிட்டு இவங்க பண்ற அநியாயம், அக்கிரமம்.
ம்.
இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை.
ம். ம்.
யார் இருக்கிறா?
ம்.
இது யாராவது ஒருத்தவங்க புறக்கணிச்சிருக்கணுமா இல்லையா? இப்போ அண்ணன் ராசா பேசுறாருன்னு சொல்றீங்களே, ஏய் ஏன்னா எங்கால பாடத்தை போடாத, தமிழர் தான் முன்னுக்கு பின் முரணா ஏன் போடுறான்னு கேட்கலையே, கூட்டணி கட்சி தலைவர்களும் கேட்கலையே, கேட்டிருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
கேட்கலையே. அப்பனா திட்டமிட்டு எப்படி வள்ளுவனை இழிவுபடுத்தி வள்ளுவனுடைய அடையாளங்களை மாற்றிய இந்த கருணாநிதி, அதே போல பறையர்களுடைய வரலாற்றை அறிவு சார்ந்த இனம்ன்றதை எவனும் ஒத்துக்க கூடாதுன்னு எங்களை தாழ்த்தப்பட்டவன்ற மனநிலையிலேயே இவங்க வச்சுக்கணும்னு நினைக்கிறான்.
ம். சரி, இப்போ நடப்பு அரசியல் இதுக்கு வந்துடுவோம். திமுகவினுடைய இளைஞர் அணி மாநாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க.
பார்த்தேன்.
அதில் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறாரு, உதயநிதி மட்டும் என் மகன் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோரும் மகன்கள் தான். எங்களிடம் வந்தவர்கள் இது இன்னாரெல்லாம் எப்படிலாம் எம்பி ஆயிருக்காங்க, எம்எல்ஏ ஆயிருக்காங்க, நாளைக்கு உங்களுக்கும் அந்த இடம் அப்படின்னு இளைஞர்களை பார்த்து சொல்கிறாரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது வந்து ரோசங்கட்ட தமிழர்களா அங்கே போய் கலந்துக்க கூடாதுன்றதான்.
ம்.
நீங்கள் அந்த மாநாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காவேராவினுடைய கொள்கை அங்கே பரப்பியிருப்பாங்க. குத்தாட்டம் நடந்துச்சு பார்த்தீங்களா? கலாச்சார சீர்வழிக்கு வித்திட்ட ஒரு மாநாடு. அந்த புகைப்படம்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
குத்தாட்டம் வந்து காவேரா கொள்கைன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாங்க, அவர் காவேரி கரையில் அதெல்லாம் செஞ்சேன்னு எழுதியிருக்காரு.
ம்.
அதுதான் அது.
இப்படி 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 எழுதுனதை சொன்னதுக்கு தான் சீதையின் மைந்தன் கைது செய்து உள்ள சிறையில் இருந்தார். வெளியில் வந்து அவரும் இறந்து போனார். இப்போ நீங்கள் கைது ஆகணுமா?
இது இல்லை, இதில் என்ன இருக்கு?
ம்.
எங்க சாமி சிதம்பரனார் எழுதிய தமிழர் தலைவர் நூல் வாங்கி படிங்க. நான் இல்லாததை நானா என் கற்பனைக்கு சொல்லலையே, இருக்கிறது தானே சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
குத்தாட்டம் நீங்கள் மேடையில் அன்றைக்கு இளைஞர்களை பாழ்படுத்துகிற மாதிரி,
ம். அன்னைக்கு ஆற்று மணலில் போட்ட குத்தாட்டம் இன்னைக்கு மேடையில் போடுறாங்கன்னு சொல்ல வரீங்க.
அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது?
ம்.
அது அதனுடைய நீட்சி தானே அது.
ம்.
பழனி பாபா என்ன சொல்லியிருப்பார் பார்த்துருப்பீங்களா? ராமனுடைய கதைகளுக்கு ராமன் பிறந்த வரலாறு பேசும்போது பழனி பாபா என்ன பேசியிருப்பார்?
ம்.
அதை அவங்கள பார்க்க சொல்லுங்க.
ம்.
அதனுடைய எதனுடைய நீட்சின்னு பாருங்க, எதனுடைய வரலாற்று பின்னணின்னு பாருங்க.
ம். ம்.
நான் இது யாரும் நான் சொல்லலை, இதெல்லாம் பழனி பாபா சொன்னது தான் சொல்கிறேன்.
ம்.
சாமி சிதம்பரனார் எழுதுனது தான் சொல்கிறேன்.
ம்.
தென்மொழி எழுதுனது தான் சொல்கிறேன்.
ம்.
தென்மொழியில தான் அட்டைப்படம் 1965 தென்மொழியில தான் இந்த காவேரா சொன்னதையும் அண்ணாதுரை சொன்னதையும் எழுதியிருக்காங்க.
ம்.
அட்டைப்படம் இருந்துச்சு தென்மொழி இல்லையா?
ஆமாம், வந்தது, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
வந்துச்சு இல்லை? அப்புறம் நான் ஏன் கருத்து இல்லை, சொன்னதை எடுத்து சொல்கிறேன்.
ம்.
மறந்துடுறான்ல தமிழன், ஞாபகம் மறதி அதிகமாக இருக்கானே.
ம்.
ஒன்று வருங்க, எப்படி தமிழனுக்கு சம்பந்தமே இல்லாத காவேராவை எடுத்துட்டு வந்து தந்தை பெரியார்னு சொன்ன மாதிரியே, ஏம்பா நான் வந்து இவருக்கு மட்டும் அப்பன்னு நினைக்காதீங்க, இங்க இருக்கிற உட்காந்துருக்கிறவங்க எல்லாருக்கும் தான் அப்பன்னு சொன்னா ரோஷம் வரணுமா என்ன?
ம். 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 இல்லை, அது தப்பு.
யாருக்கு யார் அப்ப?
இல்லை இல்லை, அது தப்பு. நீங்கள் பேசுறது என்னன்னா, இவனுக்கு என் மகன் அப்படின்றதுக்காக மட்டும் இவருக்கு முக்கியத்துவம் தரல, உங்க எல்லாருக்கும் நான் முக்கியத்துவம் தருவேன்னு சொல்ல வர்றாரு.
அப்பனா பதவி கொடுக்க சொல்லுங்க.
ஆ.
பதவி கொடுத்துருவாரா?
ம்.
பதவி கொடுப்பாரா? மகனுக்கு கொடுக்குற அதே மரியாதை எல்லாருக்கும் கொடுப்பாரா சொல்லுங்க.
ம்.
அதெல்லாம் வந்து வடுகம்.
ம்.
அதுவும் குறிப்பா அந்த குடும்பம் ஓசி ரயில் குடும்பம் எப்பயுமே சுயநலமாக சிந்திக்கும்.
ம்.
ஏன் சுயநலமாக சிந்திக்கும் அப்படின்னா, கர்நாடகத்தில் இருக்கிற உதயா தொலைக்காட்சி கன்னடனாவே ஒளிபரப்புது.
ம்.
கேரளாவில் இருக்கிற அந்த சூர்யா தொலைக்காட்சி மலையாளியாவே ஒளிபரப்புது.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற சன் தொலைக்காட்சி தமிழனாவே ஒளிபரப்புது.
ம். சரி சரி.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்பனா நான் திராவிடன், இங்கும் தமிழனா பிழைப்பேன், கன்னடனா பிழைப்பேன், மலையாளியா பிழைப்பேன், ஆந்திராவில் போய் தெலுங்கனா பிழைப்பேன்.
ம். ம்.
அதுதானே இவங்க கருத்தியல்.
எல்லாம் சேர்ந்தது தானே திராவிடன்றாங்க.
அது அது அவங்களுக்கு தான் திராவிடம்.
ம்
அந்த திராவிடம் என்ற சொல் இங்க இருக்கிற தமிழர்களுக்கு பயன்படுதோ இல்லையோ, இந்த குடும்பத்துக்கு, ஓசி ரயில் குடும்பத்துக்கு பயன்படுது இல்லையா?
ம் ம்
இன்றைக்கு பல உலக பணக்காரர்கள் பட்டியல் இருக்கிறாங்க. அப்போனா இது பாருங்க, எவ்வளோ கூச்ச நாச்சம் இல்லாம இந்த வார்த்தையை உனக்கு நான் தான் அப்பன்னு சொல்லணும். நம்ம போய் யாரையாவது சொல்ல முடியுமாங்க?
ம்.
சொல்ல முடியுமா? ஏய் நான் தான் அப்பன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அது நீங்கள் தவறுதலான புரிதல். நீங்கள் அப்படி சொல்கிறது தவறு முதல்ல.
இல்லை, இது என்ன யாருக்கு?
இல்லைங்க, பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. நான் எல்லாருக்கும் ஒரு தந்தையாக இருந்து வழிநடத்துவேன், தமிழ்நாட்டினுடைய முதல் கட்சியினுடைய ஒரு தலைவர் அப்படி சொல்கிறதுல வந்து தவறு இல்லை.
அதெல்லாம் சும்மா இல்லை.
அது இல்லை இல்லை நான்
நீங்கள் பாருங்க, அது தமிழர்களை பார்த்து சொல்லக்கூடாது. தமிழனுக்கு தமிழன் தான்.
எல்லா தலைவர்களும் கடந்த காலத்தில் நான் எல்லாருக்குமான இப்படி ஒரு ஆள், பொதுவான ஆளுன்றது அப்படி சொல்ல வராங்க. அதில் தவறு இருக்கிறதா எனக்கு தோணலை.
இல்லை, அதெல்லாம் தப்பு, அப்படி சொல்லக்கூடாது.
இல்லை, சரி சரி, இப்போ சரி, இப்போ வந்து தேர்தல் கூட்டணி நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
சொரணை உள்ள தமிழர்கள், இளைஞர்கள் அங்கிருந்து வெளியே வந்துடுவாங்க. ம்.
இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஒரு இது குறைஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வரப்போகிறதா சொல்கிறாங்க. தேர்தல் கூட்டணி மாறுமா? அது இல்லை இல்லை, இருக்கிற ஏற்கனவே அந்த கூட்டணி அப்படியே தான் இருக்கும், பாமக உள்ளே வராது, மற்ற கூட்டணிகளும் கலையாது, திமுகவும் சொல்ல வராங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, எப்பயுமே வந்து வடுகம், அந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
வடுகம் தான் திராவிடம் இல்லையா? வடுகம் தான் திராவிடம். இவர்கள் தன்னுடைய நலனுக்காக யாரை ஒன்றாலும் பலி கொடுப்பாங்க, யாரை ஒன்றாலும் பலி கொடுப்பாங்க.
ம் ம் ம்
தான் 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 நிற்கணும்னா யாரை ஒன்றாலும் பலி கொடுப்பாங்க. அதில் தோழர் திருமாவளவனும் பலியாயிடக்கூடாது என்பதிலே நான் அவர் மேலே அனுதாபப்படலை, ஆதங்கப்படுறேன்.
ம் ம்
எப்பவுமே வந்து அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா யாரை வேணாலும் தூக்கி வெளியேற்றிடுவாங்க.
ம்.
எப்படி வந்தால் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்குன்னு சொல்கிற அதே தான் மாற்றி பேசுகிறவங்க தான். சொல் வேறு செயல் வேறையாக இருக்கும். அவர் அந்த தோழர் திருமாவளவன் வந்து இவர்கள் இந்த தேர்தலில் ஜனநாயகம் சனநாயகம்னு பேசி ஜனநாயகத்தை பற்றி தெரியாத, சனாதானத்தை பற்றி தெரியாத, சனாதானத்தை கடைபிடிக்கிறவர்கள்கிட்டே அவங்க தான் திராவிடம் தான் சனாதானத்தை கடைபிடிப்பவர்கள்.
இல்லை இருங்க, சனாதானம்ன்றது ஆரியம், பார்ப்பனியம், அதுதான் செய்துட்டு இருக்கு. திமுக கிட்ட அது இல்லை, அது சமூக நீதி வழி வந்த கட்சி. நீங்கள் திரும்ப திரும்ப இதையே சொல்கிறீங்க, திமுக மேலேயே சொல்கிறது வந்து சரியான்ற.
இல்லை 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 இல்லை, சனாதானத்தை கடைபிடிப்பவர்கள் அவர்கள்தான்.
ம். திராவிடர்கள் தான்.
சனாதானத்தை கடைபிடிக்கிற RS Bharathi போன்றவர்களும் மோகன் போன்றவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீ ஏன் ஒரு இடத்துல நான் கிறிஸ்தவனாக இருந்து பேசுறேன்னு சொல்றதும், ஒரு இடத்துல நாங்களும் இந்துக்களுக்கு எதிராக இல்லைன்னு சொல்றதும், எல்லாமே முரணா இருக்கும்.
ம் ம் ம்
இப்படி இங்கே வந்தால் ஒரு பேச்சு, இந்த வீட்டுக்கு போனால் வேறு பேச்சு, மாற்றி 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 பேசுறது தான் இதுதான்.
ம்
அப்போல்லாம் நம்ம ஊர்லலாம் இங்கே சென்னையில் பித்தளை மாத்தி மாதிரின்னு ஒரு சொல்லாடல் இருக்கும், பித்தளை மாத்தி அப்படின்ட்டு. அதே போலத்தான் இவங்க பேசுவாங்க.
ம்
இதுதான் திராவிடம்.
ம்
திராவிடம்னா நீங்கள் முன்னுக்கு பின் முரணா பேசுறது. இன்னைக்கு சொல்றத நாளைக்கு அவங்க மறந்துட்டாங்கன்னு அவங்கக்கிட்டே போய் நான் உனக்கு நல்லது செய்யறேன்னு சொல்றது.
ம்
ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, பிரச்சனைனா தமிழ் இனத்துக்காக உயிர் கொடுப்பேன்னு சொல்றது.
ம் ம் இருக்கு இருக்கு.
முரண்பாடு இருக்கா இல்லையா? உயிர் கொடுக்குற குடும்பத்தில் எல்லாம் சென்னை மாநகராட்சி பள்ளியில தான்.
365 364 நாள் வந்து தமிழர்களே தமிழர்களேன்னு சொல்லிட்டு 65வது நாள் பொங்கல் அப்போ வந்துட்டு திராவிட பொங்கல்னு சொல்கிறது நாங்கள் தான்.
ஆமாம் ஆமாம். இல்லை, ஆட்சியும் திராவிட ஆட்சி தானே, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லுவாங்க.
ம்
இவங்க இங்கே ஏமாத்துறதுக்கு தான் சொல்லுவாங்க.
ம்
அங்கெல்லாம் அவங்க தெளிவாக தான் இருக்காங்க.
ம்
உண்மையிலேயே தமிழ் உணர்வுள்ள ஒரு முதல்வர்
இல்லை, இப்போ சனாதானத்தை பற்றி பேசிட்டு இருந்தீங்க தோழர். சனாதானம் இவர்களிடம் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
இல்லை.
ஆரிய சனாதனத்துக்கு எதிரான பேச்சு ஏன் மடமாற்ற?
இல்லை, நீங்கள் ஆரியமும் திராவிடமும் வேறு வேறு இல்லை. நீங்கள் ஏன் குழப்புறீங்க?
ம் ம்
ஆரியமும் திராவிடமும் ஒன்று தான், அதுதான் திராவிட மாடல்.
ம் ம்
நீங்கள் எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. மோடிக்கு கை கொடுக்கறது ஒரு இங்கே நேருக்கு நேர், வெள்ளை கூட பிடிக்கிறது,
ம் ம்
வாஜ்பாய் போன்றவர்களை தமிழகத்துக்கு வர சொல்லும் போதெல்லாம் இந்த சனாதானம் அப்போல்லாம் காற்றுல கரைஞ்சி போச்சு.
ம்
அப்போ இவங்க கண்ணுக்கு தெரியலையா?
ம்
நீங்கள் இதெல்லாம் ஏமாத்துறது, இதெல்லாம் நம்மளை ஏமாத்துறது, மயக்கிறது, மதி மயக்கிறது, மதி மயக்கிறது.
ம்
இவங்களுடைய சொல்லாடலே மயக்கிட்டே இருக்கும். இவன் என்ன இங்கே ஒரு பேச்சு பேசுவாங்க, ஆள் இல்லாத போது ஒரு பேச்சு, மோடி இல்லாத போது ஒரு பேச்சு பேசுகிறாங்கன்னு வச்சுங்க, மோடி இருந்துட்டாருன்னா ஒரு பேச்சு பேசுவாங்க.
ம் ம்
இதுதான் திராவிடம். புரிஞ்சிச்சிங்களா?
ம்.
ஆமா, நீங்க உங்களுக்கு
மோடி இங்கே இருந்தாருன்னா ஒரு பேச்சு, இங்கே இல்லாமல் போனாருன்னா ஒரு பேச்சு.
ஆமா, அதுதான் திராவிடம்.
சரி, அதான் திராவிடம்.
பாருங்க, தமிழர்கள் சிக்கல்ல இருக்கும் பொழுது டெல்லிக்கு போனா ஒரு பேச்சு, தமிழர்கள் சிக்கல் இருக்கும்போது அப்போ ஒரு பேச்சு பேசுவாங்க.
ம் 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 ம்
இது இவங்க வந்து பிழைக்கிறதுக்காகவே மாத்தி மாத்தி பேசுறது.
ம்.
ஒரு மனிதன் மாத்தி மாத்தி ஒரு ஆள் பேசுறான்னு சொன்னா அவன் திராவிடன்.
சரி, மாநில உரிமைகளை பற்றி நீங்கள் நிறைய பேசிகிட்டு இருக்கீங்க தோழர்.
ஆமா,
வந்து திமுக மாநாடுல நிறைவேற்றிருக்கிறாங்க. அடுத்தது ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு இது வந்ததுன்னா அந்த மாநில உரிமையை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க திமுக.
என்டிஏ கூட்டணியே இல்லை தோழர். மம்தா தனியா வேட்பாளர் போடுன்னு சொல்லிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கத்தில் சொல்லிட்டாங்க.
கேஜ்ரிவால் சொல்லிட்டாரு, இன்னொருத்தர்
இவங்க சும்மா, இதுதான் திராவிடம். தமிழன், தெலுங்கன், மலையாளி, கன்னடன், துளுவன் இது இல்லை. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? திராவிடம்னு சொல்கிறோம். சொல்கிறோமா? இல்லை இல்லை, அது இல்லை. இல்லாததை எப்படி திராவிடம்னு சொல்கிறோமோ அது வேளை மாநில உரிமையை பெறுற அளவுக்கு இங்கே யாருக்கும் திறன் இல்லை.
இவர்களுக்கு
இவங்களுக்கு இல்லை. இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க யாருக்குமே திறன் இல்லை. நீங்கள் சொல்லலாம்.
இல்லை, இந்த காங்கிரஸ் அடுத்தது தான் ஐஎன்டிஏல வந்துச்சுன்னா, டெல்லியில் வந்துச்சுன்னா, நாங்கள் விரல் நீட்டக்கூடியவர்கள் வந்துட்டாங்கன்னா மாநில உரிமையெல்லாம் மீட்டுன்னு வந்துடுவோன்றாங்களே, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, காங்கிரஸ்ன்றதே அவன் அந்த காலத்திலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காங்கிரஸ்ன்றது என்ன இது? அவன் சும்மா அந்த காலத்து வெள்ளை காந்தி இந்தியெல்லாம் சும்மா ஏமாற்றி காங்கிரஸ்ன்னு இல்லாத பேர், இந்தியாவுக்கு கட்டமைப்புக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு தென்னாப்பிரிக்காவில் கடந்த ஒரு பேர் எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு விட்டு இவங்கெல்லாம் அதை யாருமே உடன்பாடு இல்லை. நீங்கள் ராகுல் காந்தி பூணூல் இழுத்து காட்டுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரெல்லாம் சனாதனத்துக்கு எதிரானாலும் நீங்கள் பேசிக்கிறீங்க. சோனியா காந்திக்கு ஒன்றா சனாதனன்றது என்னன்னு தெரியாத இருக்கலாம், ராகுல் காந்திக்கு தெரியும், பிரியங்கா காந்திக்கு தெரியும். ஏன்னா இத்தாலியில் சனாதனம்ன்றது தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இங்கிருந்த நேருக்கும் மோத்திலால் நேருக்கும் சனாதனம்ன்றது எல்லாம் தெரியும். இவர்கள் எல்லாம் ஒரு நேரத்தில் இந்து மகா சபையில் அங்கம் வகித்தவர்கள் தான். நீங்கள் இங்கே அப்படி பிரிச்சே பார்க்க முடியாது. இவங்க எல்லாமே அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் தான். நீங்கள் இந்த ஒரு காலத்தில் இவர்கள் எல்லாம் இப்போ தான் வந்து இஸ்லாமியர்களுக்கு நோன்பு கஞ்சி குடிக்கும்போது ஒரு பேச்சு பேசுவாங்கல்ல, நான் என் மனைவி கிறித்துவர், ஆனால் நானும் கிறித்துவர்னு சொல்கிறாங்கல்ல. இவங்க எதிர்க்கிறது யாரை மட்டும் எதிர்க்கிறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். யாரையுமே எதிர்க்கிறது இல்லை. அதெல்லாம் சும்மா இந்த சின்ன பசங்களுக்கு விளையாட்டுக்கு காட்டுவாங்கல்ல, பாசாங்கு நடிக்கிறது, அப்படித்தான் இவங்க பண்ணுவாங்க.
நல்லது தோழர், இந்த மொழிப்போர் இந்த விடயத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி பேசியிருக்கீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம் தோழர்.